வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு மேடம் அவர்களுடைய பிறந்த குழந்தையின் ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை கேட்டிருந்தாங்க. அதற்கான விளக்கப்பதிவை பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஒரு ஜாதகங்கிறது கிரகங்களின் அடிப்படையில் நம்மளுடைய தன்மைகள் எவ்வாறு செயல்படுகின்றன, கோச்சார அடிப்படையிலையோ அல்லது தசாபதிகள் அடிப்படையிலையோ கிரகங்கள் எப்படிப்பட்ட அதனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தும், அந்த கால சூழலில் நாம் எவ்வாறு இயங்க வேண்டும் என்பதை ஜாதகம் பார்ப்பதின் ஒரு முக்கியத்துவமாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் பார்த்தோம் என்றால் எந்த கிரகங்களும் அதன் தன்மைகளைத்தான் வெளிப்படுத்துகின்றன தவிர அது நல்ல தன்மைகள் கெட்ட தன்மைகள் என்று கிடையாது. நல்ல தன்மை கெட்ட தன்மை என்பது நம் வாழ்வியல் சார்ந்து நாம் உருவாக்கி கொண்டது. விதி என்பது நல்ல விதியாகவும் இருக்கலாம், கெட்ட விதி என்பது நாம் நாம் வாழ்வியல் சார்ந்து உருவாக்கி கொண்டது. அதை நமக்கு எவ்வாறு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நாம் செயல்பட வேண்டும் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. நல்ல விதியாக இருந்தால் நாம் வாழ்வியல் சார்ந்து நல்லது கெட்டது என்று நாம் தான் முடிவு செய்து கொள்கின்றோம். அதை நமக்கு எவ்வாறு நல்ல விதியாக இருந்தால் அதை சரியாக கடைபிடிப்பதோ, கெட்ட விதியாக இருந்தால் அதை மாற்றி செயல்படுவதும் சாத்தியக்கூறுகள் உண்டு. எந்த ஒரு ஜாதகத்திலும் ஜோதிடத்திலும் நூறு சதவீதம் என்று கிடையாது. அதாவது ஜாதகம் நிச்சயமாக எண்பது சதவீதம் அதனுடைய தன்மைகளை நூறு சதவீதம் வெளிப்படுத்தும். ஆனாலும் கூட அதை எண்பது சதவீதம் தான் நாம் அனுபவிக்க இயலும். அந்த இருபது சதவீதம் என்பது நம்மளுடைய சுய சுதந்திரத்தின் அடிப்படையில் மாறக்கூடியதாக இருக்கும். இன்று ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து நாம் செயல்படும் பட்சத்தில் அதனுடைய தன்மை நெகட்டிவாக இருந்தாலும் கூட அதை நாம் பாசிட்டிவாக மாற்றி நம்மளுடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்த முடியும். குறிப்பாக சொல்ல நான் விரும்புவது என்னவென்றால், சுருக்கமாக சொல்கின்றேன், கிரகங்கள் எல்லாம் அதன் நல்ல மற்றும் கெட்ட தன்மைகளை வெளிப்படுத்தத்தான் செய்யும். ஏனென்றால் நல்லது கெட்டது என்று அதுக்கு கிடையாது, அதன் தன்மைகளை வெளிப்படுத்துகின்றன. நாம் அதை நமக்கு எவ்வாறு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது, இந்த ஆறு எட்டு மறைவு இது போன்ற தன்மைகள் எல்லாம் நம்மளுடைய இருக்கக்கூடிய உடல் மற்றும் குடும்பம் மற்றும் சமூக சூழல், புற வாழ்வு இது சார்ந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, அதை எவ்வாறு சரி செய்து கொள்வது என்பதற்காகவே கிரகங்கள் வேலை செய்கின்றன. மற்றும் இந்த கிரகம் நல்லது, இந்த கிரகம் கெட்டதுன்னு கிடையாது. சனி கெட்ட கிரகம், பாவ கிரகம், செவ்வாய் பாவ கிரகம் என்பதெல்லாம் நாம் ஏற்படுத்தி கொண்டது. அதாவது அந்த தன்மையை வெளிப்படுத்தும். அதை நமக்கு எவ்வாறு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது என்பது மிக மிக அவசியமான ஒன்று. மற்றும் ஒரு குறிப்பிட்ட வயதில் பயணிக்கும் பொழுது அவர்களுக்கு சிறப்பு ஒரு புரிதல், அதாவது சிறு குழந்தைகள் அவர்களுக்கு புரிதல் கிடையாது. அவர்களுக்கு நாம் சொல்லித் தருவதை கற்றுக்கொள்ளப் போகின்றார்கள். அவர்கள் completely depend on their parents. அப்படி இருக்கிறப்ப அவர்களுக்கு நல்ல தன்மைகளை போதிக்கும் பொழுது அந்த கிரகத்தன்மைகள் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் குழந்தை பருவம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. அதே போல் ஒரு வயோதிக பருவம் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் சிறப்பு. ஐம்பது வயதை கடந்து விட்டால் அவர்களுக்கு அதன் தன்மைகள் சுலபமாக மாற்றி அமைக்க முடியுமா என்றால் மிக மிக கடினம். குழந்தைகளுக்கு மாற்றி அமைப்பது மிக மிக எளிது. இதை புரிந்து கொண்டு குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்ப்பதன் அத்தியாவசியம் இதுதான். அதை புரிந்து கொண்டு செயல்படுவது அவர்களுக்கு நல்ல பலன்களை சுட்டிக்காட்டும். இவருக்கு என்ன தன்மைகள் பொருந்தி இருக்கின்றன, இவ்வாறு தான் இவருடைய வாழ்வியல் இயங்கும் மற்றும் அவருடைய தாய் தந்தை சார்ந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தெளிவாக எடுத்து காட்டுகின்றேன். இது சார்ந்து அவர் பிறந்த காரணத்தினால் உங்களுக்கு இவ்வாறோ, இல்லை நீங்கள் அவரை பெற்றதனால் அல்லது உங்களால் அவருக்கு பாதிப்பு என்றெல்லாம் கருத வேண்டாம். இது பிரபஞ்சம் அனைத்துமே ஒரு தகவல் பரிமாற்றத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றது. உங்களால் அவருக்கு, அவரால் உங்களுக்கு, புறச்சூழலால் உங்களுக்கு, உங்கள் தா தாய் மட்டுமில்லை மற்றவர்களால் உங்களுக்கு, நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் உடல் மனம் இருக்கின்றது, புறச்சூழல் நீங்கள் பார்க்கின்றீர்கள். அப்படி பார்த்தால் என்றால் நாம் கல்வி பயில்கின்றோம், நிறைய சீரியல்ஸ் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம். அப்போ டிவி தான் அதுக்கு காரணம், புறச்சூழல் அந்த சீரியல் தான் காரணம்னு எடுத்துக்க கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? முடியாது. அனைத்துமே இருக்கத்தான் செய்யும். இந்த உலக நடவடிக்கைகளிலிருந்து எதையும் நாம் கட்டுப்படுத்த முடியாது. அதை நமக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். அதன் அடிப்படையில் உங்கள் குழந்தையால் உங்களுக்கோ உங்களால் குழந்தைக்கோ என்று எடுத்துக்கொள்ளாமல் அவருடைய தன்மைகளை எடுத்துக்கொள் காட்டுகின்றேன். அந்தந்த இடங்களுக்கு தகுந்தமான நேர்மறையான தன்மைகளை நாம் வலுப்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகமான பலன்களை சுட்டிக்காட்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றேன். அவ்வளவுதான். இவருடைய ஜாதகத்தில் இவருடைய கல்வி, எதிர்காலம் இதெல்லாம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை பார்க்கலாம். இவருக்கு பார்த்தோம் என்றால் நவாம்சம் குறிப்பாக பார்க்க வேண்டும். நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு லக்னத்திலேயே குரு இருக்கின்றார். குடும்பத்தை தன் கட்டுப்பாட்டில் இயங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகும். மற்றும் சனி இவருக்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். மற்றும் நான்காம் இடத்தில் செவ்வாயும் லக்னாதிபதியே நான்காம் இடத்தில். மற்றும் இதுபோன்ற குரு செவ்வாய் தொடர்புகள் தொடக்கத்தில் போராட்டமான ஒரு சூழலை சில பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். அன்பு பாசத்திற்காக இயங்கக்கூடியவராகவும் தன் சார்ந்த பலன்களை தாக்கி கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். ஐந்தாம் இடத்தில் நீச்ச யோகம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தந்தை சார்ந்து ஒரு வகையான கேது தொடர்பு இருப்பதனால் ஒரு மரபு ரீதியான பின்னணி கொண்டவராக இருப்பார். மற்றும் தந்தை சார்ந்து தன்னுடைய பலன்கள் தொடக்க காலத்தில் வேண்டும், தாய் சா தந்தை சார்ந்த ஒரு அமைப்பில் வலுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். பத்தாம் இடத்தில் சந்திரன் இருப்பது, சந்திரன் என்றாலே தாயை குறிக்கக்கூடியது. அரசு சார்ந்த வாய்ப்புகள், தொழில் சார்ந்த வாய்ப்புகளில் தாய் ஈடுபடுவது சிறப்பான ஒரு தன்மையை சுட்டிக்காட்டக்கூடியதாக இவருடைய நவாம்சம் தென்படுகின்றது. ஒன்பதாம் அதிபதி அவருக்கு பத்தாம் இடத்தில் வருவது சிறப்பு தான். அதாவது ஒன்பதாம் இடம் என்றாலே தந்தை என்று மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இங்கு ஒன்பதாம் இடம் என்பது அரசு சார்ந்த வாய்ப்புகள், இது போன்று கவர்மெண்ட் ரிலேட்டட் எக்ஸாம்ஸ் இதையும் எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாடு, வெளிமாநிலம் இது போன்ற அமைப்புகளையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். மற்றும் இது போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் தொடர்பு பார்த்தீங்க என்றால், அதாவது ஒரு கேட்டகரிக்கு மேலே போகிறது இதெல்லாம் வந்து ஒன்பதாம் இடம் சுட்டி காட்டத்தான் செய்யும். மற்றும் தந்தை சார்ந்த பலன்கள் சற்று தாமதமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இது சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. தந்தையாலும் அரசு சார்ந்த அமைப்புகளில் தொழில் சார்ந்த வர்த்தகத்தில் ஈடுபட முடியும். மற்றும் பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் ராகுவும் இருக்கின்றார்கள். பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாகவே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருடைய தன்மைகள் பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தால் இவர் இவருடைய தாத்தா பாட்டி அவருடைய மூதாதையர்கள் சார்ந்து இவரால் சிறந்து விளங்க முடியும். மற்றும் இவருடைய லக்னாதிபதியே நான்காம் இடத்தில் இருப்பது தாய் சார்ந்த அன்பு பாசம் மற்றும் கல்வி நாட்டமெல்லாம் இயல்பாகவே சிறப்பாக இருக்கும். இருப்பினும் ஆரோக்கிய கவனம் தேவை இருக்கின்றது. ஏனென்றால் இவருடைய ஆறாம் அதிபதியும் நான்காம் இடத்தில் வருகின்றார் மற்றும் எட்டாம் அதிபதி நீச்சமாகின்றார், பதினொன்றாம் அதிபதியும் நீச்சமாகின்றார். அதன் அடிப்படையில் சகோதர அமைப்பு ஏற்படுவதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, சகோதரர்களுடன் ஒத்துப்போகக்கூடியது அல்லது அவர்களுடன் பிரிந்து இருக்கக்கூடியது அல்லது சகோதர அமைப்பை இல்லாமல் செய்யக்கூடிய தன்மைகளை இது சுட்டிக்காட்டும். மற்றும் பார்த்தோம் என்றால் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கவனம், சற்று விபத்து சம்பந்தப்பட்ட கவனம், அடிவயிறு சம்பந்தப்பட்ட கவனம் தேவை இருக்கின்றது. பொதுவாக புதன் நீச்சமாக இருப்பதன் அடிப்படையில் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வீசிங் இது போன்ற தன்மைகள், உடல் ஸ்கின் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் தான், கவலைப்படும் அளவுக்கு எதுவும் இல்லை. நல்ல யோகம். இவரை பார்த்தோம் என்றால் சந்திரன், சூரியன் மற்றும் சனி சிறப்பாக இருக்கின்றார்கள். சனி மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். இவரால் இது போன்ற துறைகளில் எல்லாம் சாதிக்க முடியும் என்றால் நிச்சயமாக இவரால் உயர் வணிகம், வெளிநாடு சார்ந்த தொடர்புகள், டிராவல்ஸ், பயணம் தொடர்பான அமைப்புகள், அரசு சார்ந்த அரசியல் தொடர்பான அமைப்புகள்லாம் இவருக்கு நிச்சயமாக ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் தொடக்கத்தில் தந்தை சா தாய் சார்ந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய சிக்கலை தான் இது காட்டுகின்றது. லக்னாதிபதி நான்கு மற்றும் ஐந்தாம் இடம் நீச்ச கிரகங்கள்லாம் தந்தை சா தாய் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், அதை எவ்வாறு களைவது என்பதையெல்லாம் தெளிவுபடுத்தத்தான் செய்கின்றது. ஆனாலும் யோகமான நவாம்சம் பெற்றவராக இருக்கின்றார். அதான் இவரால் நிச்சயமாக ஒரு வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், அரசு அரசியல் சார்ந்த நடவடிக்கைகள், தொழில் சார்ந்த அமைப்புகள் மற்றும் குருவும் சந்திரனும் நன்றாக இருந்தாலே அவர்களால் வணிகம் சம்பந்தப்பட்ட பேங்கிங் தொடர்பான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே, டேக்ஸ், பேங்கிங் மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இவை எல்லாமே அவர்களுக்கு நிச்சயமாக யோக பலன்களை வழங்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. இவருக்கு ராசி கட்டம் தான் முழுமையான தன்மைகளை எடுத்துரைக்கும். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவருக்கு பிறந்தது என்னவென்று பார்த்தோம் என்றால் இவர் வெள்ளிக்கிழமையில் பிறந்திருக்கின்றார். சித்திரை ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் மேச லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது செவ்வாய் திசை ஐந்து வருடம் ஆறு மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது. பொதுவாக செவ்வாய் திசை நவாம்சத்திலும் லக்னாதிபதி அவர்தான். நான்காம் இடம் தாய் சார்ந்து இயங்கக்கூடியவராக இந்த ஒரு ஐந்து வருட காலம் இருக்கும் அவருக்கு. மற்றும் அவருக்கு லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் ராகு, ராகு டிகிரி அடிப்படையிலும் ரெண்டு மூன்றும் சார்ந்து இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். மற்றும் நான்காம் இடத்தில் மாந்தியும், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் சுபத்துவமாக புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்தியிருக்கின்றது. ஆறாம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரக அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு சூரியன் கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் ஐந்து மற்றும் ஆறாம் இடம் சார்ந்து மூன்று ஆறு மற்றும் ஏழாம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். ஏழாம் இடத்தில் புதன் வக்ரமாக அவர் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி இருக்கின்றார். எட்டாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு, ஒன்பதாம் இடத்தில் குரு ஆட்சியாக, பத்தாம் இடத்தில் சனி ஆட்சியாக, பன்னெண்டாம் இடத்தில் இவருடைய லக்னாதிபதியை மறையக்கூடிய அமைப்பு வக்ரமாக மறைகின்றார். இவருக்கு பார்த்தோம் என்றால் குரு மற்றும் செவ்வாய் இது போன்ற அமைப்புகள் சற்று பிரச்சனைகள், போராட்டம், நீண்டகால அடிப்படையில் பலன்களை அனுபவிக்கக்கூடியவராகவும் மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சில சில விபத்து சம்பந்தப்பட்ட கவனம் இவருக்கு தெளிவாக தெரிகின்றது. ஒரு ஒரு தன்னுடைய மூத்த அதாவது தாய் சார்ந்த மற்றும் அவருடைய குடும்ப பின்னணியில் அதாவது தாத்தா பாட்டிகள் சார்ந்து அவருடைய மூதாதையர் சார்ந்து இயங்கக்கூடிய தன்மைகளை இது எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் இவருக்கு சிறப்பாக இருக்கின்றது. நான் குறிப்பிட்டபடி நீண்டகால முதலீடுகள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், நிர்வாகம், பேங்கிங் தொடர்பான நடவடிக்கைகள், ஆடிட்டிங் இது போன்ற அமைப்புகள், சிஏ போன்ற படிப்புகள் எல்லாம் இவருக்கு சிறப்பு. தொழில்நுட்பம் சார்ந்தும் இவரால் சிறந்து விளங்க முடியும். இதெல்லாம் இவருக்கு ஐடி சம்பந்தப்பட்ட துறையும் இவருக்கு நவாம்சத்தில் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மருத்துவம் இவரால் படிக்க முடியும் என்றால் மருத்துவத்திற்கான இவருக்கு கிரக அமைப்புகள் இல்லை. செவ்வாய், புதன், சனி சனி நன்றாக இருக்கின்றார். மற்ற கிரகங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லாத பட்சத்தில் இவரால் மருத்துவம் சார்ந்து இயங்குவது கடினம். மற்ற துறைகள் எல்லாமே இவருக்கு சிறப்பு. தொழில்நுட்பம், ஐடி சம்பந்தப்பட்ட துறைகள் மற்றும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வணிகம் சம்பந்தப்பட்ட துறைகள், அதாவது குரு சந்திரன் பேங்கிங், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் இது போன்ற துறைகள் எல்லாம் மிக மிக அமோகமான யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிற்காலத்தில் நிச்சயமாக இவர் அரசியல் ஈடுபாடு கண்டிப்பாக இருக்கும். மற்றும் தொழில் வர்த்தகம் சார்ந்து எல்லாம் இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். உயர் ஆராய்ச்சிகள் சார்ந்து தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். தொழில்நுட்பமும் இவருக்கு நிச்சயமாக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள். தொடக்கத்தில் நிறைய கஷ்டங்களை பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய தன்மை, ஆரோக்கியம் சார்ந்த கவனம் தேவை இருக்கின்றது. குறிப்பாக அடிவயிறு மற்றும் கால் சம்பந்தப்பட்ட கவனம் தேவை இருக்கின்றது. ஸ்கின் சம்பந்தப்பட்ட கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி பார்த்தோம் என்றால் வீசிங், மூச்சு தொடர்பான சிறு சிறு பிரச்சனைகள் தான். மற்றபடி யோகமான தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். இவருக்கு பார்த்தோம் என்றால் என்ன பிரச்சனை என்று பார்த்தோம் என்றால் இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பது இதுபோன்று. பொதுவாக ராகு என்றாலே அவர்கள் இந்த இரண்டாம் இடம் சார்ந்து ராகு இருப்பது, ராகு கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அவர் இரண்டு மூன்று சார்ந்து இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். பொதுவாக ராகு மூன்றாம் இடத்தில் வந்தாலே அவர்களுக்கு இளைய சகோதர அமைப்பை ஏற்படுத்தாது. இரண்டாம் இடம் சார்ந்திருப்பது குடும்பம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு ஒரு பிரச்சனைகள், அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கக்கூடிய தன்மைகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி சரி செய்யக்கூடிய அமைப்பை சுட்டிக்காட்டுகின்றது. பொதுவாக இவருக்கு இரண்டாம் இடத்தில் ராகு மற்றும் நான்காம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதி சேர்ந்து ஆறாம் இடத்தில் மறையக்கூடியது. பொதுவாக இது போன்ற அமைப்பு, இது போன்ற ஆறாம் இடத்தில் மறைவது என்பது தந்தை சார்ந்த தொடக்கத்தில் தந்தை சா தாய் சார்ந்த முரண்பாடுகள் மற்றும் ஆறாம் இடம் என்றாலே உங்களுக்கு தெரியும், இது சந்திரன் என்றாலே இது போன்று கடன் சார்ந்த பிரச்சனைகள். சந்திரனாலே கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை முதலில் ஏற்படுத்துவார். அடுத்ததாக இது போன்று வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். தாய் மற்றும் தந்தை சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய சில சில முரண்பாடுகள், தந்தை சார்ந்து சற்று பிரிந்திருக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இது எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. அதன் அடிப்படையில் நீங்கள் இயங்க வேண்டும். நான் இது தன்மைகள்லாம் பொருந்தி இருக்கின்றார். அதை சார்ந்து நீங்கள் உங்களுடைய வாழ்வியலை நீங்கள் கட்டமைக்கும் பொழுது அது நல்ல பலன்களை குறிக்கும் என்று எடுத்து சொல்கின்றேன். மற்றும் ஏழாம் இடத்தில் புதன் இருப்பதையெல்லாம் சிறப்பான அமைப்பு தான். திருமண அமைப்பெல்லாம் சிறப்பு தான். இப்பொழுதுதான் குழந்தை பருவம், அவருக்கு திருமணம் சார்ந்தெல்லாம் நிச்சயமாக யோக அமைப்பை பெற்றவர். உறுதியாக சொல்ல முடியும், இவர் அரசு தொழில் அமைப்பில் நிச்சயமாக சிறந்து விளங்கக்கூடியவர். எது போன்ற சாத்தியக்கூறுகள் இவருக்கு தெளிவாக சிறப்பாக இருக்கின்றது என்றால் இவரால் நிச்சயமாக சட்டம், காவல், பாதுகாப்பு, அதாவது சட்டம் சார்ந்த துறைகளில் காவல் போன்ற அமைப்புகள் அவ்வளவு சிறப்பு இல்லை. ஐடி சம்பந்தப்பட்ட துறைகள், அதாவது பேங்கிங், நான் குறிப்பிட்ட துறைகள் எல்லாம் சிறப்பு. அரசு, அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் மற்றும் ஏற்றுமதி சார்ந்த வர்த்தகம் அமைப்புகள் எல்லாம் நிச்சயமாக யோக பலன்களை குறிக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. நிச்சயமாக நல்ல உயர் யோகம் பொருந்திய ஜாதகர் தான். நான் குறிப்பிட்ட தொடக்கத்தில் பிரச்சனைகள் தென்படுகின்றது. இதுதான் இவருடைய அம்சங்கள் பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றும் தசாபுத்திகள் எதை சுட்டிக்காட்டுகின்றது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். தசாபுத்திகள் சார்ந்து பார்க்கும் பொழுது முதலில் அவர் செவ்வாய் திசையில் பிறந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்கின்றது. செவ்வாய் மறையக்கூடிய அமைப்பு இருப்பதனால் இவர் முழுமையாக தாத்தா பாட்டி தன்னுடைய மூத்த உறவுகள் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பார். மற்றும் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கவனம் சற்று தேவை இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு பிறகு ராகு. ராகு இவரை எப்படி இயங்க வைக்கும் என்றால் ராகு இரண்டாம் இடத்தில் குடும்ப கட்டமைப்பை வலுப்படுத்தும், தனவரவுகளை நிச்சயமாக முன்னேற்றும். ராகு இவருக்கு யோகமான பலன்களை கொடுக்கக்கூடியவர் உறுதியாக. ஆனால் படிப்பு நாட்டம் அவ்வளவு சிறப்பாக வருமா என்றால் இந்த பொதுவாகவே ராகு கல்வி சார்ந்து இயங்கக்கூடியவர் அல்ல. அவர் பொதுவாக நுட்பமாக ஆராய்ச்சி சார்ந்து இளமை பருவத்தில் ராகு தசா வருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை அவர்களுக்கு கல்வி சார்ந்து கொடுக்காது. அதன் அடிப்படை கலைத்துறை சார்ந்து இவரால் இயங்க முடியும். மற்றும் இரண்டாம் இடத்தில் வருவதனால் பள்ளிக்கல்வி அமைப்பில் முன்னேற்றமான பலன்கள் இருந்தாலும் கூட தொடக்கத்தில் சற்று தடுமாறுவார். அதாவது மனப்பாடம் செய்வதில் சில பிரச்சனைகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவர் நல்ல யோகா அமைப்பு, நிச்சயமாக கலைத்துறை, மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள், ஜேர்னலிசம் தொடர்பான அமைப்புகளும் இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பேங்கிங், நிர்வாகம் தொடர்புகள், ஒரு சட்டம் துறை இவருக்கு ஒரு நீதிபதி ஆகக்கூடிய அளவுக்கு கூட குரு மற்றும் சனி நன்றாக இருக்கின்றார்கள். அந்த துறைகளிலும் செயல்பட முடியும். ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் துறைகளிலும் செயல்பட முடியும். அரசு அரசியல் சார்ந்த நடவடிக்கையும் நன்றாக இருக்கும். பொதுவாக இந்த ராகு இரண்டாம் இடம் என்றால் வணிகம், டீச்சிங் தொடர்பான கலைத்துறை சார்ந்த அமைப்புகளும் சிறப்பு. இந்த அமைப்பு ராகு இவருடைய அத்தை, சித்தப்பா மற்றும் சகோதர, அதாவது ராகு என்றாலே தன்னுடன் பிறந்த சகோதரர்கள் என்று எடுத்துக்கொள்ளாமல் மற்றும் பெரியப்பா மகன், சித்தப்பா மகன், மகன், சகோதர சகோதரி, மூத்த சகோதர சகோதரி அடிப்படையிலும் இவர் இயங்கக்கூடியவராக இருப்பதற்கு இந்த ராகு அவருக்கு சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இவருடைய இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் அவர் ஏழாம் அதிபதி, அவர் ஐந்தாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் சற்று ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக இவர் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பூர்வ புண்ணிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை பொருந்திய ஒரு அமைப்பை தான் இது சுட்டிக்காட்டுகின்றது. இந்த ராகு திசை சிறப்பான பலன்கள். தந்தை தாய் சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய, ஏனென்றால் சூரியன் கிட்டத்தட்ட நீச்சமாகின்றார், அதாவது இருபத்தி ஏழு டிகிரி கடக்கின்றார். ஆறாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் சார்ந்து வருவது தொடக்கத்தில் பிரச்சனை. அதற்கு பிறகு ஒன்பதாம் இடம் குரு வருவது ஒரு நல்ல ஒரு இவருக்கு ஒரு கைடு, ஒரு நல்ல ஒரு இவரை கண்காணிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆலோசகர் சிறப்பாக இவருக்கு கிடைப்பார். ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவது தந்தை சார்ந்த பலன்கள் சற்று தாமதமாக உறுதியாக சிறப்பாக கிடைக்கும் என்பதை தான் இது சுட்டிக்காட்டுகின்றது. தாய் சார்ந்த பலன்களும் சிறப்பாகவே இருக்கின்றது. தாய் நவாம்சத்திலே பார்த்திருக்கின்றோம். நிச்சயமாக அவர் அரசு சார்ந்த துறைகளில், தொழில் சார்ந்த அமைப்புகளில் எல்லாம் சிறந்து விளங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் வேலை சார்ந்த அமைப்பில் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை நிவர்த்தியாகக்கூடிய தன்மைகளை எல்லாம் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இவர் உறுதியாகவே சிறப்பான யோகம் பொருந்திய ஜாதக அமைப்பு தான். மற்றபடி பார்த்தோம் என்றால் அதான் கடன் சம்பந்தப்பட்ட சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய மற்றும் தந்தை தாய் அமைப்பில் இருக்கக்கூடிய பிணக்குகளை நான் எடுத்துக்காட்டியிருக்கின்றேன். இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு. நீண்ட நாள் சார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இவருடைய ஜாதகம் மிக மிக யோகமான ஜாதகம். எண்பது சதவீதம் உறுதியாக சொல்லலாம். நீண்ட நாள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது யோகமான ஜாதகம். குறுகிய கால ஒரு மனநிலையில் பார்க்கும் பொழுது இது அவ்வளவு சிறப்பான ஜாதகம் கிடையாது. எண்பது எண்பத்தைந்து சதவீதம் நீண்ட நாள் அடிப்படையில் ஒரு முப்பது வயதை இருபத்தைந்து வயதை கடந்து விட்டால் இவர் யோகமாக சிறப்பாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பை பெற்றவராக இருக்கின்றார். ஏனென்றால் இவருக்கு ராகு திசை முடிந்து அடுத்து குரு திசை, குரு முடிந்து சனி, அனைவரும் சிறப்பான நிலையில் ஆட்சியாக இருக்கின்றார்கள். உறுதியாக இந்த ராகு திசையில் அவருக்கு கல்வி சார்ந்த நாட்டத்தில் சற்று பிணக்குகள் இருக்கும். ஆனாலும் மனப்பாடம் செய்வதில் இருக்கக்கூடிய அதிகமான கற்பனை திறன் கொண்டு கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் இந்த கால சூழலில். அது அதன் அடிப்படையில் ஒரு விஷயத்தை படித்து கற்றுக்கொள்வதை காட்டிலும் ஒரு நுட்பமாக அணுகக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார். அவ்வாறு இவர் செயல்பட பிராக்டிக்கலாக செயல்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அவ்வாறு செயல்படுவதெல்லாம் இவருக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கவலைப்படும் அளவுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. ஆனால் மற்றும் இவருக்கு இதுபோன்று மறையக்கூடிய அமைப்பு இருப்பதனால் சற்று எட்டாம் இடத்தில் கேதுவும் இருப்பதனால் சற்று ஆரோக்கிய கவனம் தேவை. ஆனாலும் நிச்சயமாக சிறப்பாக விளங்கக்கூடியவர். குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட அடிவயிறு நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். சில அம்சங்களில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ அதை பார்த்து சரி செய்து கொள்வது நிச்சயமாக அவருக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது.
உறுதியாக இந்த ராகு திசை அவருக்கு நல்ல சிறப்பான பலன்கள், தனவரவு, வாழ்வியல் முன்னேற்றம் அனைத்தையும் சிறப்பாக வழங்குவார். தந்தை சார்ந்த அமைப்புகளில் அவர்கள் தொடக்கத்தில் பிரச்சனை இருந்தாலும் பிறகு அவர்களுக்கான வாழ்க்கை அமோகமாக சிறப்பாக இருப்பதை தான் நவாம்சம் ராசி கட்டம் சுட்டிக்காட்டுகின்றது. மற்றபடி எல்லா வளமும் புகழும் பெற்று சிறப்பாக யோகமாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இறைவனும் இவருக்கு நல்லாசி புரிவார். நாமும் இவருக்காக பிரார்த்திப்போம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.